ஆவியான தேவனே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. வாரும் ஆவியே தூய ஆவியே, வாரும் ஆவியே தூய ஆவியே, வாரும் ஆவியே தூய ஆவியே, வாரும் ஆவியே தூய ஆவியே. தெய்வீக அக்கினியே இறங்கி வாருமே, உம் திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடும் ஐயா. தெய்வீக அக்கினியே இறங்கி வாருமே, உம் திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடும் ஐயா. திருக்கரத்தின் வல்லமையை பொழிந்திடும் ஐயா. ஆவியான தேவனே அசைவாடுமே, அருட்பொழியும் ஜீவனே ஆட்கொள்ளுமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
இயேசு, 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 வல்லமை உள்ள ராஜா இயேசு.
ராஜாதி ராஜனும் தேவாதி தேவனும் சர்வ வல்லவரும் உலகமுமாயிருக்கிறவரே, உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
ராஜாதி ராஜாவே, அதிகாலையில் உம்மை தேடுபவர்கள் கண்டடைவார்கள் சுவாமி.
உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம், உம்மை ஸ்தோத்திரப்படுத்துகிறோம், உம்மை நமஸ்காரம் பண்ணுகிறோம் தேவனே.
அதற்காக உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம்.
இயேசு, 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 இயேசு.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியாய் இருப்பவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். விண்ணுக்கும் மண்ணுக்கும் அதிபதியான இயேசு கிறிஸ்துவே, உலகின் நீதிபதியே, உலகின் வெளிச்சமே, உலகின் இரட்சகரே, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதிக்கிறோம். உமது வல்லமையினால் எங்களை நிரப்பும், உமது பிரசன்னத்தினால் எங்களை ஆட்கொள்ளும் கர்த்தாவே. இறை வார்த்தையை கேட்க வாஞ்சையோடு வந்திருக்கக்கூடிய எல்லோரையும் ஆசிர்வதியும். இறை வார்த்தையை பறைசாற்றவிருக்கும் என் நாவில் இருந்து கொண்டு பேசும் ஆண்டவரே, இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இன்றைய இறைச்செய்தியாக உலகின் நீதிபதி என்கின்ற தலைப்பிலே இறை வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்ளவிருக்கிறேன். Praise the Lord.
Praise the Lord.
வாசியுங்கள் திருப்பாடல்கள் தொன்னூற்றி நான்காவது அதிகாரம் இரண்டு மற்றும் ஐந்தாவது வசனத்தை.
உலகின் நீதிபதியே எழுந்தருளும், செருக்குற்றோருக்கு உரிய தண்டனை அளியும். ஆண்டவரே, அவர்கள் உம் மக்களை நசுக்குகின்றனர், உமது உரிமை சொத்தான அவர்களை ஒடுக்குகின்றனர்.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the
Praise the Lord.
பிரியமானவர்களே, உலகின் நீதிபதியே எழுந்தருளும் என்கிறார் திருப்பாடலின் ஆசிரியர். யார் அந்த உலகின் நீதிபதி? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே உலகின் நீதிபதி. ஆமென்.
ஆமென்.
தொடக்கத்திலே வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அவ்வாக்கு கடவுளாயும் இருந்தது. அனைத்தும் அவரால் உண்டாயின, உண்டானது எதுவும் அவரால் அன்றி உண்டாகவில்லை. இங்கு வாக்கு என்பது நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவையே குறிக்கிறது. அவரே உலகின் நீதிபதியாக இருக்கிறார். அவரவர் செய்த நன்மை தீமைகளுக்கு ஏற்ப நமது மரண நாளிலும் இறுதி நாளிலும் தீர்ப்பு வழங்கவிருப்பவர் நம் ஆண்டவர். பிரியமானவர்களே, ஆண்டவரையே நம்பியிருக்கும் மக்களையும் ஏழைகள், அனாதைகள், கைவிடப்பட்டவர்கள், விதவைகளையும் அடக்கி ஒடுக்கி கொடுமைப்படுத்தி அடிமைப்படுத்துகிறவர்களை கண்டித்து தண்டித்து நீதி வழங்குபவர் நம் ஆண்டவர். அவர் நீதி அரசர். அரசர்களை விலக்கி மாற்று அரசர்களை நிலைநிறுத்துபவரும், ஞானிகளுக்கு ஞானம் வழங்குபவரும், அறிவாளிகளுக்கு அறிவை அளிப்பவரும் நம் ஆண்டவர் என்று தானியேல் இரண்டு இருபத்தி ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் ஒரு அணு கூட அசையாது என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். யார் ஆட்சிக்கு வந்தாலும் உங்களுக்கு எந்த தீங்கும் நேராது. உலகின் நீதிபதியாகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அரணும் கோட்டையுமாயிருந்து உங்களை பாதுகாப்பார். Praise the Lord.
Praise the Lord.
எகிப்திலே அடிமையாக வாழ்ந்த இஸ்ராயேல் மக்கள் நீதிக்காகவும் விடுதலைக்காகவும் ஏங்கினார்கள். ஆண்டவரை நோக்கி கூக்குரலிட்டார்கள். ஆண்டவரும் அவர்களுடைய கூக்குரலை கேட்டார். ஆண்டவர் மோசே வழியாக எகிப்திலிருந்து இஸ்ராயேல் மக்களை வெளியே கொண்டு வந்தார். இஸ்ராயேல் மக்களுக்காக எகிப்தியருக்கு எதிராக யுத்தம் செய்தார். வாசியுங்கள் விடுதலை பயணம் பதினான்காவது அதிகாரம் பதிமூன்று முதல் பதினான்கு முடிய உள்ள வசனங்களை.
மோசே மக்களை நோக்கி, அஞ்சாதீர்கள், நிலை குலையாதீர்கள். இன்று ஆண்டவர்தாமே உங்களுக்கு ஆற்றும் விடுதலை செயலை பாருங்கள். இன்று நீங்கள் காணும் எகிப்தியரை இனிமேல் என்றுமே காணப்போவதில்லை. ஆண்டவரே உங்களுக்காக போரிடுவார். நீங்கள் அமைதியாயிருங்கள் என்றார்.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவர் எகிப்தியருக்கு எதிராக யுத்தம் செய்து அவர்களை செங்கடலிலே மூழ்கச் செய்து இஸ்ராயேல் மக்களுக்கு நீதி வழங்கினார். பிரியமானவர்களே, உங்களுக்கும் அநீதி இழைப்பவர்களைக் கண்டு அஞ்சாதீர்கள், நிலைகுலைந்து போகாதீர்கள். உலகின் நீதிபதியாகிய இயேசு கிறிஸ்து உங்களை நீதியின் வலக்கரத்தினால் தாங்குவார். அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். எதை நினைத்தும் கலங்காதீர்கள். உலகத்தின் நீதிபதி நம்மோடு இருக்கிறார். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
திருப்பாடல்கள் ஏழாவது அதிகாரம் பதினொன்றாவது வசனத்தை.
கடவுள் நடுநிலை தவறாத நீதிபதி, நாள்தோறும் அநீதியை பொறுத்து கொள்ளாத இறைவன்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நம் ஆண்டவராகிய கடவுள் நடுநிலை தவறாத நீதிபதி, நாள்தோறும் அநீதியை பொறுத்து கொள்ளாத இறைவன். ஆண்டவர் தாவீதை அதிகமாக அன்பு செய்தார். அவர் அவரை அதிகமாக அன்பு செய்த காரணத்தினால் அவர் செய்த கொடிய பாவங்களையும் உரியாவின் குடும்பத்திற்கு அவர் செய்த துரோகங்களையும் கண்டும் காணாதவர் போல் அவர் இருக்கவில்லை. மாறாக செய்த குற்றத்திற்கு உரிய நீதி வழங்கினார். கொடுக்கப்பட்ட தண்டனை மிகவும் பெரியதாயிருந்தது. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, இன்று லஞ்சம் வாங்கி கொண்டும் முகஸ்துதி பார்த்தும் உறவினர்கள் நண்பர்கள் என்பதற்காகவும் மேலிடத்திலிருந்து உத்தரவு வந்திருக்கிறது என்பதற்காகவும் நீதியையே புரட்டி போடும் நீதிபதிகளே, தலைவர்களே, தெய்வ பயத்தோடு நீதி வழங்குங்கள். நீதிபதிகளுக்கெல்லாம் நீதிபதியாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நீங்கள் செய்து கொண்டிருப்பவையெல்லாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஆகவே தெய்வ பயத்தோடு நீதி வழங்குங்கள். ஆண்டவருக்கு அஞ்சுங்கள். ஏழைகளையும் கடவுளின் மக்களையும் வஞ்சிக்காதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
நேர்மையிலிருந்து தவறுகின்ற உங்களுடைய தீச்செயல்களுக்காகவும் அப்பாவி மக்களுக்கு நீங்கள் செய்கின்ற அநீதிக்காகவும் ஒரு நாள் தண்டிக்கப்படுவீர்கள் என்பதை எப்பொழுதும் மறந்து விடாதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
மத்தேயு ஏழாவது அதிகாரம் ஒன்று முதல் இரண்டு முடிய உள்ள வசனங்களை வாசியுங்கள்.
பிறர் குற்றவாளிகள் என தீர்ப்பு அளிக்காதீர்கள், அப்போதுதான் நீங்களும் தீர்ப்புக்கு உள்ளாக மாட்டீர்கள். நீங்கள் அளிக்கும் தீர்ப்பையே நீங்களும் பெறுவீர்கள். நீங்கள் எந்த அளவையால் அளக்கிறீர்களோ அதே அளவையாலே உங்களுக்கும் அளக்கப்படும்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் ஒருவருக்கு தீர்ப்பு வழங்கும் முன் அந்த தீர்ப்பு கடவுளிடமிருந்து வருகிறதா அல்லது உங்களுடைய சுயநலத்திலிருந்து வருகிறதா என்பதை தேர்ந்து தெளிந்து தீர்ப்பிடுங்கள். வசதி படைத்தவர்களுக்கும் பதவியில் இருப்பவர்களுக்கும் சத்தமாய் பேசுகிறவர்களுக்கும் சாராயம் வாங்கி ஊற்றுகிறவர்களுக்கும் நீங்கள் சாதகமாய் தீர்ப்பு வழங்கினாலும் கடவுளின் மக்களையும் ஏழைகளையும் ஒடுக்கப்பட்டவர்களையும் தாழ்த்தப்பட்டவர்களையும் சிறுபான்மையினரையும் அடக்கி ஒடுக்கி நீங்கள் அநீதி தீர்ப்பு வழங்கினாலும் புறம்பே தள்ளப்படுவது உறுதி என்பதை தெளிவாக அறிந்து கொள்ளுங்கள். ஏழைகள் நீதிக்காக கதறினால் ஆண்டவர் உடனே செவி கொடுப்பார். ஆகவே நீதி வழங்கும் இருக்கையில் இருப்பவர்களே, தெய்வ பயத்தோடு நீதி வழங்குங்கள். ஏழைகளையும் கடவுளின் மக்களையும் ஒருபோதும் வஞ்சிக்காதீர்கள். Praise the Lord.
Praise the Lord.
நடந்த ஒரு நிகழ்வை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஊர் தலைவர் ஒருவர் பணக்காரன் செய்த தவற்றை மறைக்க ஒரு ஏழை விதவைத்தாயின் மகன் மீது அந்த குற்றத்தை சுமத்தினார். அது மட்டும் அல்லாமல் செய்த குற்றத்திற்கு தண்டனையாக ரூபாய் இருபதாயிரம் செலுத்தும்படி கட்டளையிட்டார். அந்த ஏழை விதவைத்தாய் ஆண்டவரை நோக்கி கத்தி கதறி ஜெபித்தார். ஆண்டவரும் அவருடைய ஜெபத்தை கேட்டார். ஊர் தலைவரும் பணக்காரனும் சேர்ந்து பெற்றுக்கொண்ட பணத்தை எடுத்துக்கொண்டு மதுபான கடைக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது முன்பின் தெரியாத நான்கு பேர், கடவுள் அனுப்பிய தூதர்களாக கூட இருக்கலாம், அவர்கள் இருவரையும் நைய புடைத்து அந்த பணத்தை பிடுங்கி கொண்டு வந்து அந்த ஏழை பெண்ணிடமே கொடுத்து விட்டனர். அநீதியை பொறுத்து கொள்ளாத இறைவன் அந்த பெண்ணுக்கு நீதி வழங்கினார். Praise the Lord.
Praise the Lord.
லூக்கா பதினெட்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசியுங்கள்.
தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும் போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா?
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, தீயவர்கள் உங்களுக்கு அநீதி செய்யும் போது அதை கண்டு கலங்காதீர்கள். ஆண்டவரே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீதியின் வலக்கரத்தினால் உங்களை தாங்குவார். மனிதர் உங்களை வஞ்சித்து லஞ்சம் வாங்கி கொண்டு பிறகு கூட உங்களுக்கு நீதி வழங்காமல் ஏமாற்றலாம். மனிதரை ஒருபோதும் நம்பாதீர்கள். ஆண்டவரை நம்புங்கள். அவரை உறுதியாக பற்றி கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு நீதி தீர்ப்பு வழங்குவார். Praise the Lord.
Praise the Lord.
Solomon கிபயோனில் ஆயிரம் எரிபலிகளை ஆண்டவருக்கு செலுத்தி மக்களுக்கு நீதி வழங்க தேவையான ஞானத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி ஜெபித்தார். சாலமோன் இப்படி ஜெபித்தது ஆண்டவருக்கு மிகவும் பிரியமானதாய் இருந்தது. வாசியுங்கள் ஒன்று அரசர்கள் மூன்றாவது அதிகாரம் பனிரெண்டு முதல் பதிமூன்று முடிய உள்ள வசனங்களை.
இதோ, நான் இப்பொழுது நீ கேட்டபடியே செய்கிறேன். உனக்கு நிகராக உனக்கு முன்னே எவரும் இருந்ததில்லை, உனக்கு பின்னே இருக்கப் போவதுமில்லை. அந்த அளவுக்கு ஞானமும் பகுத்தறிவும் நிறைந்த உள்ளத்தை உனக்கு வழங்குகிறேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் உனக்கு தருவேன். ஆகையால் உன் வாழ்நாள் முழுவதிலும் உனக்கு இணையான அரசன் எவனும் இரான்.
Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவர் சாலமோனுக்கு ஞானத்தையும் பகுத்தறிவு நிறைந்த உள்ளத்தையும் கொடுத்தார். இன்னும் அவர் கேட்காத செல்வத்தை கொடுத்தார், புகழை கொடுத்தார். உன் வாழ்நாட்களிலே உனக்கு இணையான அரசன் வேறு எவனும் இரான் என்கின்ற ஸ்பெஷல் அவார்டையும் கொடுத்தார். Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீதி நேர்மையோடு வாழ, பிறருக்கு நீதி வழங்க தேவையான ஞானத்திற்காகவும் அறிவிற்காகவும் ஆண்டவரிடத்திலே மன்றாடுங்கள். அவர் உங்களுக்கு நிச்சயம் நிச்சயமாக கொடுப்பார். நீங்கள் படித்து வாழ்க்கையில் முன்னேற தேவையான ஞானத்திற்காகவும் அறிவிற்காகவும் ஞாபக சக்திக்காகவும் விவேகத்திற்காகவும் ஜெபியுங்கள். அப்பொழுது நீங்கள் படிப்பிலும் தொழிலிலும் முன்னேறி வாழ்க்கையில் உயர்ந்து நிற்கலாம். Praise the Lord.
Praise the Lord.
உலகின் நீதிபதியாக இருக்கும் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உலக மாந்தர் அனைவருக்கும் தீர்ப்பு வழங்க கோடிக்கணக்கான தூதர்களும் புனிதர்களும் புடைசூழ வான் படைகளின் ஆண்டவர் மிகுந்த மாட்சியோடு விண்ணகத்திலிருந்து இறங்கி வருவார். தன்னுடைய முதலாம் வருகையிலே உலக மாந்தர் அனைவருடைய பாவங்களிலிருந்தும் மீட்க வந்தவர் தன்னுடைய இரண்டாம் வருகையிலோ உலகத்தின் நீதிபதியாக எல்லோருக்கும் நீதி தீர்ப்பு வழங்க அதிசீக்கிரத்தில் வரவிருக்கிறார். பிரியமானவர்களே, உலகத்தின் நீதிபதியை சந்திக்க ஆயத்தமாயிருக்கிறீர்களா? சிந்தியுங்கள், ஆயத்தமாகுங்கள். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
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 Amen.
Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
ஜெபிப்போமா? அரியணையில் வீற்றிருப்பவரே, தந்தையினுடைய வலப்பக்கம் அமர்ந்திருப்பவரே, எங்களை உமது கண்ணின் மணியென காத்து வழிநடத்துகின்ற கிருபைக்காக உமக்கு நன்றி அப்பா. எங்கள் வாழ்நாள் முழுவதிலும் நாங்கள் பரிசுத்தத்திலும் உண்மையிலும் நீதியிலும் நிலைத்திருக்க அருள் தாரும். யாருக்கும் அநீதி இழைக்காமலும் பிறருடைய உடைமைகளையும் உரிமைகளையும் நாங்கள் அபகரித்து கொள்ளாமலும் எங்களிடம் உள்ளதை வைத்தே நாங்கள் வாழவும் அதை பிறரோடு பகிர்ந்து வாழும் நல்ல மனதையும் எங்களுக்கு தந்தருளும். உலகின் நீதிபதியே, நீர் என்றென்றுமாக எங்களுள்ளே குடியிருக்க எங்களை எப்போதும் தகுதி உள்ளவர்களாக்கும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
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 Praise the Lord.
Praise the Lord.
நீதியில் நிலைத்திருந்து
உம் திருமுகம் நான் காண்பேன். உயிர்த்தெழும்போது உம் சாயலால் திருப்தியாவேன்.
நீதியில் நிலைத்திருந்து
உம் திருமுகம் நான் காண்பேன். உயிர்த்தெழும்போது உம் சாயலால் திருப்தியாவேன்.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.